பதிப்பகம் சார்பாக
ஆ ஆ ஆ.
பொன்முடி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்ய
ஏன் என்ன ஏன்
என் மகன் பூமறை செந்தமிழன் கிருபா நூலை
எனக்கு எதுக்கு இந்த சிறப்பு?
அதீதா பதிப்பகம் அப்படிங்கிற முறையில் பதிப்பகம் சொந்த மகன் செந்தமிழன்.
ஆ, அப்படியா? ஓ, செந்தமிழ் அப்படியே கூட்டு வாடா. ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
சரி
இவன் மகன் பேரன்
படி படி.
எழிலன்.
ஊன் வகைகள் கண்டவுடன் பரபரத்து இட்டுண்ணல் பண்பன்றாம் நன்று மன்று எண்ணி எண்ணித் தேர்ந்தெடுத்து வேண்டியது மட்டுமுண்ணின் உண்ணும் உணவே மருந்து.
சரி சரி. பேர் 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 எழுதிடும்.
ஐயாவினுடைய நான்காவது நூல் என்று நினைக்கிறேன். சரிங்களா? நூலுன்னு தான் சொல்லணும். ஐயாட்ட சொன்னேன், இந்த நாலு நூலில் வந்து இது ஒரு நூலாகவே வந்து நான் கருதல. தமிழரசன் ஐயாவும் வந்து அதை சொன்னார். சரிங்க ஐயா, நான்கு குழந்தைகள் இருக்கு, எனக்கு மூன்று குழந்தை தான் பிடிக்கும், நாலாவது குழந்தை பிடிக்காதுன்னு நீங்கள் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, அந்த குழந்தை ரோஜா தான் இருக்குதுன்னு சொல்லாமல்ல.
அந்த நோஞ்சானா இருந்தாலுமே அந்த குழந்தை தான் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் அதிகமாக பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நூல்ல வந்து இடையிலேயே சொல்லியிருப்பாங்க, ஐயா எழுதாமல் விட்டு சென்ற பகுதிகள் நிறைய இருக்கும் போல இருக்குங்க அப்படின்னு ஐயாட்ட முதல்லயே நான் சொன்னேன். நான் நிறைய விட்டுருக்கிறீங்க, உங்களுடைய சமகாலத்துல நிகழ்ந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம் இதுல சேர்த்துட்டு முதல்லயே ஐயா கிட்ட நான் அந்த அறம் பொருள் வள்ளுவம் அந்த புத்தகத்தையும் நான் தான் பதிப்பிச்சேன். அப்பவே ஐயா கிட்ட சொல்லியிருந்தேன், ஐயா வந்து உங்களுக்கு கவிதைகள், அந்த கவிதைகள் மரபு கவிதைகள், விருத்தப்பாக்கள், இது எல்லாமே நல்லா இருக்கு. அதைய இது விருத்தப்பாக்கள் மரபு கவிதைகள் அப்படிங்கிற சொல்றதை வந்து நீங்க உரைநடையில சொல்றீங்க இல்லையா, அது ரொம்ப அழகா இருக்குங்க அப்படின்னு. அதனால இந்த உரைநடைகள்ல இருந்து ஒரு புதினமோ நாவலோ அது போல ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுனீங்கன்னா அந்த புதினம் நாவல் வந்து வரலாற்றில் அப்படியே நிற்கும் அப்படிங்கிறதே அவர் ஐயாட்ட சொல்லியிருந்தேன்.
முயற்சிப்போம், கண்டிப்பா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஐயா சொல்லியிருந்தாரு. நிறைய ஐயா ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஐயாவுடைய தமிழ் அந்த உரைநடை அந்த ஓட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே தங்கு தடை இல்லாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. நீரோட்டம் போல வெள்ளோட்டம் போல போய்கிட்டே இருக்கு. அந்த நிகழ்வுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்க நீங்க பார்த்துட்டு வந்த அந்த வரலாறு அதை அப்படியே இந்த ஓட்டத்துல கொண்டு வந்தீங்கன்னா இன்னும் வந்து சிறப்பா இருக்கும் அப்படின்னு நல்லா சொல்லியிருந்தாரு. அது போ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐயா சொல்லியிருந்தாரு, அறுபது பக்கத்துல நிறுத்திக்க வேண்டாம், ஒரு நூறு பக்கமோ ஒரு நூத்தி இருபது பக்கமோ கொண்டுட்டு வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு. இது அறுபது பக்கத்துல கொண்டுட்டு வந்ததுனாலதான் மறுபடியும் வந்து அவருக்கு எழுதணும் அப்படிங்கிற அந்த ஆசை வந்து மறுபடியும் வந்திருக்கு. எல்லாரும் அதை தூண்டி விட்டுருக்கீங்க. அந்த ஆசை என்னுடைய ஆசையும் தான். அதனால ஐயாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. இது போன்ற இந்த ஒரு ஒரு எழுபத்தைந்து வயது இளைஞனா இருக்கிறாரு. அந்த இதுலயும் வந்து அந்த தீராத அந்த தமிழ் பற்று, தீரா தீராத அந்த தமிழினுடைய தமிழ் மேல இருக்கக்கூடிய அந்த காதல் தான் இன்றைக்கு வரைக்கும் இயங்கிட்டே இருக்கு. இது எல்லாம் தாண்டி இன்றைக்கும் அவர் இயங்குறதுக்கு முக்கியமான ஒரு எரிபொருள் அப்படின்னா அவங்க துணைவியார். எல்லாருமே சொன்னது போல, என்ன நீங்க எழுதிட்டு இருக்கீங்க, இனிமே படிப்பீங்க, இனிமே எழுதுறீங்க ஐயா அப்படின்னு எல்லாம் கேட்டார். உண்மைதான், அது எல்லாருடைய குடும்பத்திலேயே காண கிடைக்கக்கூடிய அந்த காட்சி தான். ஆனா அவர்களுடைய ஒத்துழைப்பு, அவர்களுடைய இது எல்லாமே இல்லாம வந்து அவர் இந்த அளவுக்கு இயங்கிட்டு வர முடியாது, இந்த அளவுக்கு நடந்து வர முடியாது. ஒரு மிகப்பெரிய நன்றி அம்மாவுக்கு சொல்லணும். இது போன்ற இன்னும் பல நூல்களை ஐயாவிடமிருந்து எதிர்பார்க்கிறேன்.
அந்த இருநூத்தி அறுபது பக்கம் போடக்கூடிய நூலை நீங்களே போட்டுருணும்.
நன்றி. கண்டிப்பாங்க ஐயா. அனைவருக்கும் மிக்க நன்றி. வாய்ப்பு.
அருமையான உடன்பிறப்பை பெற்றிருக்கிறார்கள். ஐயா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றியுரை வாங்க குமாரசாமி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வின் இறுதியாக நன்றியுரை. தமிழ்நாடு இலக்கியப் பேரவை ஆற்றோட்டமாக பல தடைகளை கடந்து முன்னூற்றி எண்பத்தி இரண்டாவது திங்கள் கூட்டம் இனிதே நிறைவே நிறைவுற இருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்தாய் வாழ்த்தை பாடிய தமிழரசனையா மற்றும் அனைவருக்கும் நன்றி. ஒரு நாளின் தொடக்கத்தை அதன் விடியலே வரவேற்கும். அதை போல இந்நிகழ்வின் தொடக்கத்தை வரவேற்புரையாக ஐயா திராவணமுனி அவர்கள் வரவேற்றார்கள். அவருக்கும் நன்றி.
தலைமை உரை வானத்துக்கு நிலவை போல இந்த நிகழ்வுக்கும் ஒளியையும் குளிர்ச்சியையும் தந்து இனிதே நிறைவு செய்த எங்கள் ஐயா மதிப்பிற்குரிய ஐயா பொன்முடி சுப்பையன் அவர்களுக்கும் நன்றி. திருக்குறள் வகுப்பு கயமை புலவர் ஜோதிநாதன் ஐயா அவர்கள் கம்போடியா சைகை மொழி முதல் கொண்டு கீழ்மை குணம் கயவர்கள் பற்றியெல்லாம் மிக விரி விரிவாக ஆய்வுரையாக கொடுத்தமைக்கு அவருக்கும் நன்றி. நினைவலைகள் வாழ்க்கை தொடர் என்கின்ற நூலை நூல் மதிப்பீடு செய்த தமிழரசன் ஐயா, அதாவது அரசு பொதுப்பணித்துறை பொறியாளர் அவர்கள், அவருடைய மறைமலை மறைமலை அடிகள் ஐயா அவருடைய இளமை காலம், கல்வி, இடைநிற்றல் போலவே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை சிறு ஆட்டோட்டமாக பதிவு செய்தமைக்கும் அவருக்கும் நன்றி. வெண்பா ஈற்றடி கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதி பனிரெண்டு பேர்கள் அந்த வெண்பா பாடிய பனிரெண்டு புலவர்களுக்கும் நன்றி. கூடுதலாக ஒரு நீட் பற்றிய ஒரு கவிதை எழுதிய ஐயாவுக்கும் நன்றி. சிறப்புரை வாசித்த கனகுறிஞ்சி ஐயா அவர்கள் புரோனோ புரோனோ கருத்துக்கள், தஸ்தாவெஸ்கி ரஷ்ய கவிஞர்கள் பற்றியும், போரும் அமைதியும், கரம் சகோதரர்கள், அதற்கு நிகரானவர் பாவலர் பெருஞ்சித்திரனார் அவர்கள் என்பதை பல முறை நமக்கு அறிவுறுத்தி பல ஒடுக்குமுறை சட்டங்களுக்கு ஆட்பட்டு பதினெட்டு முறை சிறை சென்ற அவரது பார்வையை மிக அற்புதமாக பதிவு செய்துள்ளார்கள். அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நினைவலைகள் என்றும் வாழ்க்கை தொடர் நூலை எழுதி இன்று அந்த நூலை இங்கே அறிமுகம் அறிமுகப்படுத்திய ஐயா மறைமலை ஐயா அவர்கள் சுருக்கமாக எழுதியிருக்கிறான்னு எல்லாருமே சொன்னாங்க. பிறப்ப இருந்தாலும் மலையை கடுகாக்கி தந்துள்ளார். விரைவில் கடுகை மலையாக்கி தருவார். அதுபோக நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து பேரறிஞர்களுக்கும் நிகழ்ச்சியை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஐயாவுக்கும் நன்றி. இந்த அறையில் இருக்கக்கூடிய அனைவரும் ஓய்வு பெற்ற பின்னும் ஓய்வில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஓய்வில்லை. காரணம் இவர்கள் நதிகள், நதிகளுக்கு என்றுக்கும் நதிகளுக்கு என்றுமே ஓய்வில்லை. நன்றி.
எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க. தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க. ஐயா.